ஃபைட் ஃபார் பிளே ஆஃப்ஸ்ல ஒரு அட்டகாசமான அற்புதமான போட்டி, U Mumba versus Patna Pirates.
இது நம்ம நேரம்.
மக்களே, அட்டகாசமான ஆட்டங்க, அனல் பறக்கும் ஆட்டம் என ஒரு ஹை ஸ்டேக்ஸ் ஆட்டம். பிளே ஆஃப் கனவுல you Mumba, top two கனவுல பட்னா பைரேட்ஸ். அதுவும் போன போட்டியில யூபி அதை ஜெயிச்சிட்டாங்களா? So pressure on Patna to reclaim the second place. பார்ப்போம். முதல் ரைடுக்கு மஞ்சித் உள்ள வராரு, பாயிண்ட் எடுக்கிறாரு. ஆரம்பமே சூப்பரா இருக்கு யூ மும்பாக்கு. கமெண்ட்ரி பாக்ஸ் நான் உங்கள் டிஎன்ஆர், என்னோட முன்னாள் you Mumba coach Rajaguru Subramanian.
One point U Mumba. Number nine out.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் இங்க பாருங்க, அந்த மஞ்சித்து வந்து ரொம்பவே வந்து ஒரு ஸ்பீடு, ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணி விளையாடக்கூடிய ஒரு பிளேயரு.
நீங்க வந்து you Mumba இந்த போட்டியில ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் வந்து பட்னா பைரேட்ஸ் சொல்லியிருக்கிறேன்.
Bonus point Patna Pirates.
சொல்லுங்க, முதல் பத்து நிமிஷம் என்ன நடக்கும் சொல்லுங்க.
பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா அஜித் வந்து குறைச்சலா ஒரு நாலு பாயிண்ட் எடுப்பாருங்க.
அஜித் நாலு பாயிண்ட் எடுப்பாரா? நான் தேவாங்க் அஞ்சு பாயிண்ட்னு சொல்றேன் முதல் பத்து நிமிஷம். ஏன்னா தேவாங்குடைய அது ஒரு ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம். அது மட்டும் இல்ல, இங்க ஆஹா multiple points for Manjeet Dahiya.
Number sixty-nine and twenty-two.
So அருமையா பாருங்க, அதுதான் வந்து அந்த Presence of மைண்டுன்னு சொல்லுவாங்க.
Raider safe. Two points U Mumba.
அதாவது ரைட்ல ஸ்டார்ட் பண்ணாரு அவரோட ரைடை. ஸோ ஒரு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு போனஸ் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு டிஃபெண்டர் வந்து டேக்கிள் பண்ணாங்கங்க. அவங்கள்ட்டேருந்து Escape ஆகி I think வந்து ஒரு போனஸ் பிளஸ் ரெண்டு பாயிண்ட் கிடைச்சிருக்கா இல்லை?
Break.
ஓகே, ரெண்டு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க.
இங்க அயானுக்கு பாயிண்ட்டுங்க.
Number twelve.
Ion கிடையாது, அவரு ஆபத் பாந்தவன்.
Raider safe.
எப்பெல்லாம் டேஞ்சர்ல இருப்பாங்களோ பட்னா பைரேட்ஸ் அப்ப கை கொடுப்பார்.
One point Patna Pirates.
சூப்பராக சொன்னீங்க. அதாவது வந்து ஒரு மல்டிபிள் ஸ்கில் உள்ள ஒரு பிளேயருங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவர் அவரோட ஸ்பீடாக இருக்கட்டும், அவரோட பவராக இருக்கட்டும், ஸோ எந்த சுச்சுவேஷன்லையும் அவரை விட்டா வந்து பாயிண்ட் அந்த அவங்க டீமுக்காக வந்து ஒரு பாயிண்ட் எடுப்பேன் அப்படின்னு விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் வந்து அயன்.
அதுக்கப்புறம் சங்கேத் சாவந்த் ஆஃப் புனேரி பல்டன்.
வாவ், அதுதாங்க. இந்த கேட்சை வந்து யாராலையும் வந்து கணிக்க முடியாது. அதாவது வந்து Second மேல நின்று வந்து ஒரு ஸ்பீடு ரைடரை வந்து ஈஸியாக டேக்கிள் பண்ணக்கூடிய ஒரு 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 ஸ்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் கார்னர்ல நின்றுக்கிட்டு ஒரு டைவ் கேட்ச் பண்ணாங்கன்னா அதை எதிர்பார்க்கவே முடியாது.
Raider out. One point U Mumba.
சூப்பராக பண்ணலாம்.
அது பிடிச்சது ரோஹித் ராகவ், பர்ஃபெக்ட் ஆல்ரவுண்டருங்க. அவர் ரைட்ல சிறப்பா பங்களிச்சு பார்த்திருப்போம். அவர் எக்ஸலண்ட் டிஃபெண்டர் டூ ஆக்ரோபேட்டிக்ஸ் பண்ணி எடுக்கிறாரு பாருங்களேன்.
இல்ல, அவர்கிட்ட வந்து நிறைய வந்து மல்டிபிள் ஸ்கில் உள்ள வச்சிருக்காருங்க. இங்க பாருங்க, வாவ், நான் என்ன சொன்னேன், அஜித் தாங்க இந்த இந்த All அவுட்டுக்கு இந்த இந்த ஆல் அவுட் நான் முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க.
Please safe. Number two, twenty-two.
ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ பாயிண்ட் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
Please.
ஆனா அவுட் ஆகாம துள்ளி குதிச்சாரு சுதா, பாத்தீங்களா? அத கூட வந்து ஒரு அழகா செஞ்சாருங்க.
U Mumba.
இங்க super duper raid, H P racer Gen six super raid for Ajit Chauhan.
So இன்னொரு பாயிண்ட் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. வாவ், இங்க பாருங்க, ஒரு செகண்ட் மேன்ல இருந்து ஒரு டைவ் கேட்ச் பண்ணாங்க. அவரை எஸ்கேப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு கார்னர் ஃபாலோ கேட்ச்க்கு வந்தாரு. ரெண்டு மூணு பேரையும் சூப்பரா வந்து எஸ்கேப் பண்ணி ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. நீங்க இன்னொரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அஜித் வந்து அந்த பத்து நிமிஷத்துல வந்து நாலு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. பேசிட்டே இருக்கும் போது வந்து ரிங்கு அழகான ஒரு டைவ் கேட்ச் பண்ணிருக்காரு.
Raider out.
அயனங்க.
One point U Mumba.
அதாவது இன்னைக்கு வந்து U Mumba team வந்து ஒரு ஒரு போல்டான டிசிஷன் எடுக்கிறாங்க. எல்லா டிஃபெண்டரும் சரி, எல்லா ஒரு டைமிங்லயும் வந்து அஃபென்ஸா இருக்கட்டும் இல்ல டிஃபென்ஸா இருக்கட்டும் சூப்பரான ஒரு டிசிஷன் எடுத்து இப்போ Patna-வை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆல்ரெடி வந்து அவங்க பிளே ஆஃபுக்கு போயிட்டாங்க.
ஆமாங்க,
ஸோ ஒரு நல்ல டீம், ஒரு யங் டீமை வச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்கும் போது இந்த மேட்ச் வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா வந்து பிளே ஆஃபுக்கு போறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனாலதான் நான் வந்து இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன்.
தொட்டாரா? ஐயோ, he was agonizingly close to the midline. ஆனால் தொட முடியல.
Raider out.
அந்த frustration Devang முகத்துல தெரியுதுங்க.
One point U Mumba.
இன்னையோட யூ மும்பாவோட டிஃபென்ஸை பாருங்க, டோட்டலாவே டிஃப்ரெண்டா இருக்குங்க. அந்த கார்னர்ஸா இருக்கட்டும் இல்ல சுனிலா இருக்கட்டும், எவ்வளவு ஒரு கான்பிடென்டான ஒரு decision எடுத்து எவ்வளவு ஒரு கஷ்டமான, உண்மையாவே வந்து இவ்வளவு ஒரு ஹைட் இருக்கிற பிளேயரை வந்து டேக்கிள் பண்றது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்.
Green card warning to jersey number twenty of U Mumba for jersey pulling. Raid.
இந்த போட்டியில சுதாகரை ரைடுக்கு அனுப்பாது மிகப்பெரிய பிளண்டர். ஆடா விலாங்கு மீன் மாதிரி போயிட்டு அங்க Ajith point எடுத்திருக்காரு.
Raider safe, two points. Number sixty-nine
அஜித் கடவுளே.
and three.
சார் செம சார், செம்மையா ஒரு டேக்கிள் பண்ணிருக்காரு, ஒரு பாயிண்ட் எடுத்துருக்காரு பாருங்க.
Two point U Mumba.
அதாவது அவர் வந்து லெஃப்ட் ரைடுங்க, ஆனா ரைட் சைடும் போய் என்னால பாயிண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த செயின்ல அடிக்கும் போது அந்த செயினுக்கு கீழால வந்து ஒரு மீன் மாதிரி சூப்பரா துள்ளி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
அப்புறம் சுதாகர் வந்து ஏன் வந்து டச் பாயிண்ட் எடுக்கணும், போனஸ் எடுக்கணும்னு சொல்றோம்னா, அவர் எஸ்கேப்பே நம்பி இருந்தாருன்னா அது இன்ஜுரி வரலாம். எஸ்கேப்ல இன்ஜுரி நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா போனஸ்ல இன்ஜுரி வராதுல்ல, டச் பாயிண்ட்ல இன்ஜுரி வராதுல்ல பெரும்பாலும்.
இல்ல இதுதாங்க, இதுதான் இந்த எவ்வளவு பெரிய ஒரு Main டிஃபெண்டரா இருந்தாலும் அந்த Defender கிட்ட என்னால வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்க முடியும், என்ன நம்பி அனுப்பும் போது அப்படின்னு ஒரு கான்செப்ட் உள்ள ஒரு பிளேயருங்க.
Raider safe. One point Patna Pirates. Number twelve out.
இந்த போட்டியில ஜெயிச்சிட்டாங்கன்னா யூ மும்பாவுடைய சான்சஸ் ரொம்ப ரொம்ப பிரகாசமாயிடும்.
சோ மறுபடியும் அஜித் தாங்க போயிருக்காரு. வாவ், அங்க பாருங்க, அவரோட வந்து அந்த அவருக்கு பெரிய ஒரு ஒரு Skills இல்லைன்னாலும் அந்த ஸ்பீடை யூஸ் பண்ணி எவ்வளவு ஒரு அழகா ஒரு எஸ்கேப் ஆகி மறுபடியும் ஒரு சூப்பரான ஒரு டூ பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
Raider safe. Two points U Mumba. Number two and nine out.
அஜித் கபடி வீரரா இல்லைன்னா I think அத்லீட்டா இருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்ட்ரென்த்தை பயன்படுத்தினாரு, ஃபிட்னஸ் அட்டகாசமா இருக்கு, செம ஸ்பீடுங்க.
சூப்பரா சொன்னீங்க. அதாவது நீங்க ரொம்பவே வந்து பிளேயர்ஸ் எல்லாம் வந்து அனலைஸ் பண்றீங்கன்னா, அதாவது அவரோட பாடி ஸ்ட்ரக்சரை பாருங்க, ரொம்பவே வந்து ஒரு அத்லெட் பிளேயரோட ஒரு பாடி ஸ்ட்ரக்சர் தான் அவருக்கு. அந்த அந்த பாயிண்ட் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல வந்திருக்காரு. பேசிட்டே இருக்கும் போது யூ மும்பாவோட கேப்டன் அவரோட ரோலை வந்து அவர் பயங்கரமா இந்த மேட்ச்ல கொடுத்துட்டு இருக்காருங்க.
One point U Mumba.
வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு மேட்சை வந்து இப்ப போயிட்டு இருக்குது.
அதாவது பூந்து வந்துடலாம்னு நினைச்சாரு, வாய்ப்பில்லை ராஜான்னு மடக்கி போட்டிருக்காங்க யூ மும்பாவோட டிஃபென்ஸ். இன்னொரு பாயிண்ட் கொடுக்கணுமா இவருக்கு? என்ன பண்ணலாம் அவரை?
வாவ், அதான் அஜித்தை பாருங்கங்க.
Raider out. Raider safe.
அஜித்துக்குன்னு ஒரு பேர் ராசி இருக்குதுங்க you மும்பால.
Number twenty-five out. No bonus.
அஜித்துனாலே வந்து left ride, அதே மாதிரி நம்ம அஜித்தும் லெஃப்ட் ரைடு தான்.
One point U Mumba.
எவ்வளவு ஒரு அழகான பாயிண்ட் எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட்டை வந்து கவர் பண்ணிட்டாருங்க அவரு.
ஏங்க இன்னைக்கு வந்து வேற லெவல்ல ஆடிக்கிட்டு இருக்காருங்க Sudhakar. It is his time. ஒரு சூப்பர் ரைடு போடுப்பா தம்பி. தொட்டிருக்காருங்க, அழகா தொட்டுட்டு Rohit Raghav out ஆக்கிட்டு லாபியில ஏறி போயிருக்காருங்க.
Raider safe. Number forty-two out.
தொடர்ந்து சான்ஸ் கொடுங்க, he will prove his talent.
One point Patna Pirates.
இல்ல இந்த வருஷம் வந்து அந்த நேஷனல்ஸ் கேம்ப் நான் எடுக்கும் போது வாவ் what a catch, சூப்பரான ஒரு கேட்ச் பண்ணியிருக்கிறாங்க.
Raider out.
அது அந்த time out முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த கதையெல்லாம் பேசுவோமா?
One point Patna Pirates.
இப்போ வந்துருமே டைம் அவுட், பத்து நிமிஷம் முடிய போகுது. ஐயோ அடே மீன் மாதிரி துள்ளி குதிச்சாரு மஞ்சித், அவுட் ஆயிருக்கிறாரு.
Time out.
கடைசி ஜெயிக்க போறாங்க பட்னா பைரேட்ஸ் நான் சொல்லியிருக்கேன், நீங்க யூ மும்பா சொல்லியிருக்கீங்க.
ஆமா
யார் தோக்குறாங்களோ தலையில் துண்டு போடணும்.
கண்டிப்பா.
ஆ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், ஒரு வாட்டி ரிஹர்சல் பண்ணியிருக்கேன்.
நேத்து என்ன போட வச்சாங்கண்ணா.
ஓகே, ஆஹா இங்க மாட்டிக்கிட்டாருங்க சுதா, மாட்டிக்கொண்டார். ராஃப் சூப்பர் டேக்கிள்ல மாட்டிக்கிட்டாரு.
Raider out. Super tackle.
இரண்டு புள்ளிகள் யூமும்பாக்கு.
Two points U Mumba.
So நம்ம ரொம்பவே எதிர்பார்த்தோம், ஆஹ் நம்ம பையன் கண்டிப்பா ஸ்கோர் பண்ணுவாரு, ஒரு கம்பேக் கிடைக்கும் அப்படின்னு. ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணிருக்கிறாங்க you Mumba team. அதுதாங்க அந்த ஜோடி வந்து சேர்ந்தாலே வந்து கண்டிப்பா வந்து நல்லாவே டேக்கிள் பண்ணுவாங்க.
பேசுங்க நீங்க, உங்க உங்க நேரம் அது, நீங்க பேசுங்க. இது நம்ம நேரம்னு போட்டாச்சு இல்ல. இங்க பாருங்க உங்க புள்ள அஜித்த.
Raider safe. Number twenty-five out.
அங்க பாரு, அங்க பாருங்க அவரோட வந்து அவர் கான்பிடென்ட பாருங்க, அவரோட ஒரு பவரை பாருங்க.
One point U Mumba.
அதாவது எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டேக்கிள் பண்ணாங்க. அதாவது என்ன ஒரு ஈஸியா அவரை வந்து ஒரு சோல்டரை போட்டு ஒரு புஷ் பண்ணி ஈஸியா சூப்பர் பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
அதாவது புல்டோசருங்கிற பேரை நம்ம அஜித் சௌஹானுக்கு தாங்க வைக்கணும். முட்டி மோதிக்கிட்டு போறாரு. I think ஆறாவது மல்டி பாயிண்ட் ரைடு இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும்.
ஒரு ஸ்டார்டிங்கை கொடுக்கும் போது தான் அந்த டீமோட கான்பிடென்ட் லெவல் வந்து ரொம்பவே ஹை ஆகும். அந்த விஷயத்தை தான் வந்து நம்ம மஞ்சித்து கொடுத்தாரு அந்த டீமுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அஜித் வந்து எப்பெல்லாம் டீமுக்கு பாயிண்ட் தேவையோ, மல்டிபிள் பாயிண்ட் தேவையோ அப்பெல்லாம் வந்து ரொம்ப அருமையாவே எடுத்து வந்து கொடுத்தாருங்க.
Substitution for U Mumba.
ஒரு கவர் டிஃபெண்டர் உள்ள வந்திருக்காரு. ஆஹா அவசரப்பட்டாரே, உள்ளே வெளியே.
Raider safe. One point Patna Pirates.
இல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் தான்.
Number forty-seven out.
பட் ஆனா வந்து வந்த செகண்ட்லயே வந்து ஒரு டச் பண்ணிட்டு போயிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து ஃபுல் டைம் கொடுத்தா வந்து நம்ம பசங்க எல்லாருமே வந்து நல்லா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர்ஸ் தான் அங்க இருக்கிறது எல்லாருமே.
Substitution for U Mumba. Please.
முகத்திலே கொடுக்கக்கூடியவர் அவர்.
இல்ல, நீங்க சொல்ற பாயிண்ட் ரொம்ப கரெக்டான பாயிண்ட் தான். ஆ, அத ஓ பாருங்க, முதல் முறையாக அஜித்தை வந்து அவுட் பண்ணியிருக்கிறாங்கங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆல் அவுட்டை வந்து பட்னா டீம் எடுத்திருக்கிறாங்க.
Twenty-five.
லாஸ்ட் இன்னும் ஒரு one minute fifty one second தான் இருக்குது.
Please.
கண்டிப்பா வந்து இந்த கேமு வந்து சாதகமா யூமும்பாக்கு தான் முடியும்.
Raider safe. One point U Mumba. No bonus.
Yes, please.
ஆஹா, அஜித்தோடைய நாளுங்க இது.
Raider out. You, uh, Patna Pirates challenge raider out. Our decision, raider safe, one defender, center line cross. Please review.
நீங்க இந்த இந்த அஜித்தை பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஒரு சீனியர் நேஷனல்ஸ் பிளே பண்ணி அதுல இருந்து செலக்ட் பண்ணி கொண்டு வந்த ஒரு பிளேயர் கிடையாதுங்க. யுவா சீரியஸ்னு ஒரு டோர்னமெண்ட்ல இருந்து வந்து அவங்கள செலக்ட் பண்ணி கொண்டு வந்து இந்த சீசன்ல உள்ளார.
பவர் வச்சிருக்காருங்க அவரு.
Review unsuccessful. Number twenty-five out, one point.
சூப்பரா சொன்னீங்க.
U Mumba, captain, your use over, no more reviews.
மறுபடியும் வந்து யூமும்பாக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்குதுங்க.
ஏன்னா பட்னா வந்து நம்ம ஹரியானா லெவல்ல இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இல்லைங்க, they can be beaten, experience இல்ல அப்படின்னு U Mumba நிரூபிக்கிறாங்களா? வீக் பாயிண்ட்ஸை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்க மற்ற அணிகளுக்கு.
Raider safe. One point Patna Pirates.
இந்த மேட்ச்ல இந்த சீசன் ஃபுல்லாவே வந்து பயங்கரமா அந்த கேப்டன்ஷிப் என்னென்ன டயத்துல எது எது பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி ஆடுறாரு.
ஒரு ஆல் அவுட் லோடிங்கா? எஸ், வந்திருக்கு. ஒரு புள்ளியாவது வேணும்னு நினைக்கிறாங்க. ஏழு புள்ளிகள் வித்தியாசத்துல தோத்தா ஒரு புள்ளி கிடைக்கும்.
All out U Mumba.
அதுதான் பட்னாக்கு இப்போதைக்கு தேவை.
All out. One plus two, three points. Patna Pirates.
வந்ததுன்னா அவங்க வந்து யூபியோட சேமா போவாங்க. அதுவும் முக்கியம் இல்லையா?
இல்ல, கரெக்டான பாயிண்ட் சொன்னீங்க. இந்த டயத்துல வந்து ஒரு பாயிண்ட் எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ட்ங்கிறது வந்து பட்னா டீமுக்கு நல்லாவே தெரியும்.
All in U Mumba. Raider safe. One point U Mumba.
என்னங்க இது, Uncharacteristic மிஸ்டேக்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பட்னா.
Number eight out.
பதறிட்டாங்க இன்னைக்கு. மறந்துடாதீங்க, புனேரி அவங்க சொந்தமெல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு தேவாங்குக்கு தேவை ஒரு புள்ளி. கொடுத்துருவாங்களே, ஒரு பெரிய புள்ளியாச்சே. அந்த ஆஃப் கிக்கு பாத்தீங்க, தொட்டாருங்க, சுனில தொட்டிருக்கிறாரு. So I think அதே settle for this நினைக்கிறேன்.
Number eleven out. Raider safe. One point Patna Pirates.
இந்த டயத்துல வந்து கொஞ்சம் லூஸா ஆடுறது மாதிரி தான் எனக்கு தெரியுது. You Mumba தான் வின் பண்ணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. மறுபடியும் பாத்தீங்கன்னா பட்னா டீம் வந்து ஒரு அழகான ஒரு Defend பண்ணியிருக்கிறாங்க.
Raider out.
சூப்பரா கார்னர்ல இருந்து ஒரு செயின் கேட்ச் பண்ணி ஒரு டிஃபெண்டர் ஒரு ரைடரை சூப்பரா அவுட் பண்ணியிருக்காரு.
One point Patna Pirates.
இவங்களுக்கு ஒரு ஒரு ஆறுதல் என்னன்னா ஒரு புள்ளி கிடைக்குதுங்க. அதனால இந்த ரேஸ் டு the செமிஃபைனல்ஸ்ல நம்மளுக்கு அட்வான்டேஜ்னு கொண்டாடுறாங்க U Mumba bench. Y நாட்டுங்க, ஒரு கிரிட்டிக்கல் வின், அதுவும் மண்ணின் மைந்தன் பூனேவை சேர்ந்த அஜித் சௌஹான் Delivers.
Match over.
மக்களே, full time score U Mumba நாற்பத்தி மூணு, பட்னா பைரேட்ஸ் முப்பத்தி ஏழு. ஒரு அவசியமான வெற்றி யூ மும்பாவை பொறுத்த வரைக்கும்.